Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான மாங்காய் சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்பவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மாங்காய் சட்னி வாய்க்கு புளிப்பாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. குறிப்பாக இது வந்து சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க, புளிப்பு உப்பு காரத்தோட.
வாங்க
இந்த டேஸ்டியான மாங்காய் சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
மாங்காய் சட்னி பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் சூடானதும் ஒரு முழு மாங்காவை நாலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து பழுத்த தக்காளியாக மூணு தக்காளி போட்டுக்கோங்க. மாங்காய் ரொம்பவும் புளிப்பில்லாத மாங்காவாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாங்காய் வேண்டாம். ரொம்ப புளிப்பு மாங்காவாக போட்டிங்கன்னா தக்காளி வந்து ஒன்று கம்மி பண்ணிக்கோங்க, ரெண்டு மட்டும் போதும். இப்போ அஞ்சு பச்சை மிளகாவை போட்டுக்கலாம் காரத்துக்கு. ஏழு எட்டு பல் பூண்டையும் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு விட்டுடலாம், அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு பக்கம் வெந்திருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் மாங்காவையும் தக்காளியும் மறுபடியும் இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் திருப்பி விட்டாச்சு. மறுபடியும் மூடி போட்டு விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கு. இப்போ தக்காளியிலையும் மாங்காயில இருக்கிற தோலையும் நம்ம எடுத்துடலாம். எல்லா தக்காளியில் இருக்கிற தோலையும் நீங்கள் தனியாக எடுத்துருங்க. பாருங்கள், தக்காளியிலையும் மாங்காயிலையும் உள்ள தோலை எடுத்தாச்சு. இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. ஒயிட் சுகர் வேணும்னாலும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நல்லா கொர கொரன்ட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சதும் வாங்க இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான மாங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சி. இந்த மாங்காய் சட்னி இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு கடைசியாக ஒரு அரை வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மாங்காய் சட்னி சாப்பிடும்போது இந்த வெங்காயம் கருக்கு முறுக்குன்ட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட இந்த மாங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி டிஃப்ரெண்ட்டாக சப்பாத்திக்கு இந்த மாங்காய் சட்னி சீசன் இருக்கும்போதே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இதே போல மாங்காய் சட்னி செஞ்சு சாப்பிடுவீங்க. கண்டிப்பாக இது சப்பாத்திக்கு தான் ரொம்பவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே போலயே மாங்காய் சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.